ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் மனம் முன்பு போல் அதிகமாக அழுவதில்லை. அழுது சாதிக்க போவது எதுவும் இல்லை என்பதை சரியாக புரிந்து கொண்டாய். இப்பொழுது எது உண்மை எது பொய் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டாய். உன்னை நீ மாற்றிக்கொள்ளவும் வலுப்படுத்திக் கொள்ளவும் உனக்கு தேவைப்பட்டதுதான் இந்த ஏமாற்றங்கள். இந்த கஷ்ட காலங்கள்தான் உனது பலவீனம் என்னவென்று உனக்கு புரிய செய்கிறது. அன்புதான் உன்னுடைய பலவீனம். யார் எதை கொடுத்தாலும் ஏற்காத நீ அன்பு என்ற வலையில் சுலபமாக விழுந்து விடுகிறாய். அன்பாக ஒரு பார்வை பார்த்தால் நட்பு கரங்களை நீட்டிவிடுகிறாய். என்னவாயிற்று என்று ஒரு கருணை சொல் போதும், உன் மனதிலுள்ள எல்லாவற்றையும் கொட்டி தீர்த்து தோள்களில் சாய்ந்து கொள்கிறாய். இதுதான் உன் பலவீனம். அன்பை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி தவிக்கிறாய். ஆனால் பெரும்பாலும் ஏமாற்றங்களையே அடைகின்றாய். இப்பொழுதெல்லாம் உனக்கு கிடைத்த பல கசப்பான அனுபவங்களால், பல துரோகங்களால் யாரிடமும் எதையும் பகிராமல் அமைதியாக இருக்கிறாய். யாரேனும் ஏதேனும் கேட்டாலுமே கூட ஒன்றுமில்லை என்பதோடு நிறுத்திக் கொள்கிறாய். உன் பலவீனமே இப்பொழுது பலமாகிவிட்டது. இந்த சோதனை காலம்தான் உன்னை பலமாக்கியது என்பதை மறுக்க முடியுமா? இப்போது யோசித்து பார். நீ கஷ்ட காலம் துன்ப காலம் என்று புலம்பிக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டங்களில்தான் பல புதிய பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறாய். பலருடைய முகங்களை அறிந்து கொண்டிருக்கிறாய். பல உறவுகளை புரிந்து கொண்டும் இருக்கிறாய். மிக தெளிவாக வாழ்க்கையை வேறு கண்ணோட்டத்தில் பார்க்க துவங்கியிருக்கிறாய். எனவே வரவேற்க கற்றுக்கொள் துன்பங்களையும் வேதனைகளையும். அது புதிய பாடம் கற்றுத்தரும். பாடங்களை நீ கற்று தேர்ந்த பிறகு உன்னை விட்டு ஓடிச் சென்ற வெற்றி மீண்டும் உன்னை நோக்கி வரும். பக்குவப்பட்ட மனநிலையை நீ அடைந்தவுடன் உன்னை விட்டு விலகிச் சென்ற அனைத்தும் உன்னை தேடி வரும். எனவே இந்த கஷ்ட காலங்களுக்கு நன்றி சொல். எல்லாம் நன்மைக்கே என்று மனதார நம்பு. உன்னோடு என்றும் இருக்கும் நான் உன்னை கைவிட்டு விடுவேனா?
உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை வெற்றியின் உச்சத்தை அடைய செய்வேன். யார் யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினார்களோ அவர்களே உன்னை தேடி வந்து உன் அன்பு வேண்டும் என்று ஏங்கி நிற்பார்கள். அந்த காலமும் நிச்சயம் வரதான் போகிறது. நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.